வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் புணர்ச்சி மகிழ்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள பத்தாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் புணர்ச்சி மகிழ்தல். குறள் ஆயிரத்தி நூற்றி பத்து. அரிதோறு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு. அரிதோறு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். செந்நிற அணிகலன்களை அணிந்த இவளிடம் பொருந்தும் தோறும் காதல் உணர்தல் நூற் பொருள்களை அறிய அறிய அறியாதமை கண்டால் போன்றது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். அறிய வேண்டியவற்றை அறியாமல் நம் அறியாமையால் மரணத்தை கண்டு வருகிறோம். அன்பு ஒன்றே இறைவனோடு நம்மை இணைக்க வல்லது. அப்படி இறைவனோடு நாம் ஒன்றிவிட்டால் மரணம் என்ற அறியாமை நம்மை விட்டு நீங்கிவிடும். மீண்டும் ஒருமுறை கூறுகிறேன். அறிய வேண்டியவற்றை அறியாமல் நம் அறியாமையால் மரணத்தை கண்டு வருகிறோம். அன்பு ஒன்றே இறைவனோடு நம்மை இணைக்க வல்லது. அப்படி இறைவனோடு நாம் ஒன்றிவிட்டால் மரணம் என்ற அறியாமை நம்மை விட்டு நீங்கிவிடும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.